அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வம் அப்படிங்கிறது ஒவ்வொரு தலைமுறைக்கும் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் முக்கியமான காவல் காக்கக்கூடிய ஒரு தெய்வம் அப்படின்னு சொல்லலாம். குலதெய்வ அருள் இல்லை அப்படின்னா அந்த குடும்பத்திற்கு எந்தவித நன்மையும் ஏற்படாதுங்க. நாம் என்னதான் கோயிலே போய் சுவாமி கும்பிட்டாலும் அந்த சுவாமி தங்களுடைய குலதெய்வத்துக்கிட்ட கேட்டு தான் உங்களுக்கு உங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றும். அந்த அளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா குலதெய்வம் அப்படிங்கிறது ஒவ்வொரு குலத்திற்கும் மிக மிக முக்கியமான ஒரு தெய்வமாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்ட குலதெய்வ கோவிலில் இருந்து நாம் இந்த ஒரு 5 பொருட்களை எடுத்து வந்தோம் அப்படின்னா நமக்கு அதிர்ஷ்டம் உண்டாகும், குலதெய்வம் நம்மளுடைய வீடு தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் குலதெய்வத்தை எவ்வாறு வழிபட்டால் குலதெய்வத்தினுடைய பரிபூரண அருள் நமக்கு கிடைக்கும், அதனுடைய முக்கியத்துவம் என்ன, சிறப்பு அம்சம் என்ன, குலதெய்வத்தை நாம் வணங்கலை அப்படின்னா நமக்கு ஏற்படக்கூடிய தீமைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றின பல முக்கிய தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒருவருக்கு இஷ்ட தெய்வம் அப்படிங்கிறது பல இருந்தாலும் குலதெய்வம் அப்படிங்கிறது ஒரே ஒரு தெய்வமாகத்தாங்க இருக்கும். அவரவர் குலதெய்வம் தான் முக்கியமான கடவுளாகவும் சக்தி வாய்ந்த கடவுளாகவும் அனைவருக்குமே இருப்பாங்க. நம்மளுடைய வீட்டில் ஏதேனும் ஒரு சுபகாரியம் நடப்பதாக இருந்தால் அதனை முதல்ல நம்மளுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று தான் சொல்லுவோம். இவ்வாறு குலதெய்வத்தினுடைய அருளுடன் நாம் ஒரு செயலை செய்தோம் அப்படின்னா அந்த செயலில் வெற்றியும் முன்னேற்றத்தையும் நாம் பெறலாம். இந்த குலதெய்வ கோவிலுக்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய மிகவும் முக்கியமான மற்றும் சக்தி வாய்ந்த சில பொருட்களை நம்மளுடைய வீட்டிற்கு எடுத்து வருவதன் மூலமாக பலவிதமான நன்மைகள் நடைபெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. குலதெய்வ கோவிலில் நாம் எடுத்து வரக்கூடிய பொருட்கள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, குலதெய்வ கோவிலினுடைய மண், வீட்டில் அளவுக்கு அதிகமான கண் திருஷ்டி, எதிரிகளினுடைய தொல்லை, அதிகப்படியான பொறாமை, இது போன்ற எதிர்மறை ஆற்றல்கள் அதிகமாக நம்மளுடைய வீட்டில் இருப்பதாக தோன்றினா குலதெய்வ கோவிலில் இருந்து ஒரு கைப்பிடி அளவு மண் எடுத்து வரணும். இந்த குலதெய்வ மண்ணை சிவப்பு நிற அல்லது மஞ்சள் நிற துணிகளால் கட்டி நமது வீட்டின் நிலைவாசல் அல்லது வீட்டின் எந்த இடத்துல இருந்தாலும் அதிகப்படியான மன அழுத்தம், குழப்பங்கள் இது போன்று தோன்றுகிறதோ அந்த இடத்துல அல்லது ஏதேனும் ஒரு அறைகளில் இந்த மண்ணை வைத்து கொள்ளலாம். இவ்வாறு நமது குலதெய்வத்தினுடைய பாதம் பட்ட மண்ணை நமது வீட்டில் வைத்து கொள்வதன் மூலமாக நமது வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகளை அழித்து நம்மளுடைய குலதெய்வமே நமக்கு துணையாக இருப்பது போன்று அர்த்தங்க. அடுத்து பார்த்தோன்னா எலும்பிச்சம்பழம்.
பொதுவாக நம்மளுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்றாலே நமது குலதெய்வத்தில் பாதத்தில் இருந்து அல்லது மடியில் இருந்து அல்லது சூலாயுதத்தில் இருந்து எலும்புச்சம்பழத்தை நமக்கு கொடுப்பாங்க. இந்த எலும்புச்சம்பழத்தை நம்மளுடைய பூஜை அறையில் வைக்கிறதன் மூலமாக குலதெய்வத்தினுடைய சக்தி நம்மளுடைய வீட்டில் நிறைந்திருப்பதாக அர்த்தம். மேலும் இந்த எலுமிச்சம்பழத்தை தொழில் செய்யக்கூடிய இடம், கல்லாப்பெட்டி, படிக்கக்கூடிய இடம், இது போன்ற இடங்கள்லையும் நாம் வைத்து கொள்ளலாம். அதே மாதிரி தீ மிதிக்கக்கூடிய சாம்பல், உங்களுடைய குலதெய்வ கோவிலில் தீ மிதிக்கக்கூடிய பழக்கம் இருந்தால் அதில் இருந்து சாம்பலை நம்மளுடைய வீட்டிற்கு எடுத்து வரலாம். இந்த சாம்பலை நமது பூஜை அறையில் விபூதி வைக்கக்கூடிய இடத்துல வைத்து கொள்ளுங்க. இந்த சாம்பலை நாம் தினமும் நெற்றியில் வைத்து கொள்ளும் பொழுது காரியத்தடைகள் நீங்கும், கண் திருஷ்டிகள் அகலும், வெற்றிகள் நம்மை வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி சந்தனம், உங்களுடைய குலதெய்வ கோவிலில் சந்தன காப்பு செய்யக்கூடிய முறைகள் இருந்தால் அந்த சந்தனத்தையும் நம்மளுடைய வீட்டிற்கு எடுத்து வரலாம். இந்த சந்தனத்தை நம்மளுடைய வீட்டில் வைக்கிறதன் மூலமாக குலதெய்வத்தினுடைய சக்தி நம்மளுடைய வீட்டில் நிறைந்திருக்கும். சந்தனம் அப்படிங்கிறது தொழிலில் நல்ல முன்னேற்றம், பதவி உயர்வு, கல்வியில் நல்ல ஞானம், இது போன்றவைகளை தரக்கூடிய மகிமை வாய்ந்த பொருளாக திகழ்கிறது. மேலும் சந்தனம் அப்படிங்கிறது செல்வத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தியாகவும் சொல்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தாலி சரடு. நம்மளுடைய குலதெய்வ கோவிலுக்கு செல்லும் பொழுதே தாலி சரடினை வாங்கி கொண்டு செல்லணும். இல்லை அப்படின்னா கோவிலேயே வாங்கி கடவுளினுடைய மடியில வைத்து வீட்டிற்கு எடுத்து வர வேண்டும். இந்த தாலி சரடினை வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் கட்டிக்கொள்வதன் மூலமா தீர்க்க சுமங்கலி வரத்தை அவர்கள் பெறுவாங்க. குடும்பத்துல கணவன் மனைவி ஒற்றுமை ஆகியவை ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த தெய்வம் தான் குலதெய்வம். உங்களுடைய வீடுகளில் சில பிரச்சனைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கு அப்படின்னா இந்த 5 பொருட்களை குலதெய்வ கோவிலில் இருந்து கொண்டு வந்து நம்மளுடைய வீட்டில் வைக்கும் பொழுது அனைத்து பிரச்சனைகளும் நிவர்த்தியாகும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் கிடையாதுங்க, பொதுவாகவே பார்த்தோம் அப்படின்னா பல வீடுகளில் எங்கு பார்த்தாலும் எங்கு எல்லாம் கோவிலுக்கு போகிறார்களோ அங்கே எல்லாமே இவர்கள் ஒரு சாமி படத்தையும் விடாமல் வாங்கி வந்து மாட்டிடுவாங்க. இன்னும் சில வீடுகளில் ஏகப்பட்ட சிலைகளையும் வாங்கி வைத்திருப்பாங்க. குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது 7 தலைமுறைகளை காக்கும் அப்படின்னு சொல்லலாம். குலதெய்வ வழிபாட்டை எவர் ஒருவர் ஒழுங்காக செய்து கொண்டு வருகிறார்களோ அவர்களை எந்த கிரகமும் ஒன்று செய்துவிட முடியாது. குலதெய்வத்திற்கு அப்படி ஒரு சக்தி இருக்கு. தெய்வ வழிபாடுகளில் குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது அவர்களுடைய முன்னோர்கள் பல தலைமுறைகளாக வழிபட்டு வந்த தெய்வமாகும். குலம் அப்படின்னா குடும்ப பாரம்பரியம் அப்படின்றது பொருள். நம்மளுடைய குடும்பத்திற்கு அப்படின்னே ஒரு வழிபாட்டு தெய்வத்தினை நமது முன்னோர்கள் வைத்திருக்காங்க. தனது அடுத்த சந்ததியினர் நன்றாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதே குலதெய்வ வழிபாட்டினுடைய முக்கிய குறிக்கோளாகவே இருக்கு. உங்களுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய பூஜை அறைகளில் உங்களுடைய குலதெய்வத்தின் படம் தான் முதல்ல இடம்பெற வேண்டும். உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வத்தின் படம் இருக்கலாம். தேவையற்ற படத்தை மாட்டி வைக்க வேண்டாம். எல்லா சாமி படங்களையும் நீங்கள் மாட்டி வைக்காதீங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் தினமும் அனைத்துக்கும் பூஜை செய்யணும். உங்களுக்கு இருக்கக்கூடிய வேலை காரணமாக நீங்கள் தினமும் பூஜை செய்ய முடியாமல் போகலாம். பல சாமி ஃபோட்டோ வைத்திருக்கக்கூடிய வீடுகளில் குலதெய்வத்தை பல பேர் மறந்தும் விடுறாங்க. நீங்கள் எவ்வளவு கடனை கடவுளை வழிபட்டாலும் குலதெய்வ அருள் அப்படிங்கிறது இல்லைன்னா நீங்கள் வாழக்கூடிய வாழ்க்கையில் ஒரு திருப்தி இருக்காது. பூஜை அறையில் உங்களினுடைய குறைகளை உங்களுடைய குலதெய்வத்திடம் சொல்லி வேண்டுங்க. அனைத்து குறைகளையும் அந்த குலதெய்வம் தங்களுக்கு தீர்த்து வைக்கும். உங்கள் கூடவே அது வரும். நாட்கள் ஆக ஆகத்தான் அதனுடைய அருமை அப்படிங்கிறத நமக்கு புரியும். பூஜை அறையில் நீங்கள் காமாட்சி விளக்கை பயன்படுத்துங்க. விளக்கின் திரி கிழக்கு முகமாக அல்லது வடக்கு முகமாக இருக்கலாம். அவ்வாறு திரி எரியும் போது உங்களினுடைய குடும்ப முன்னேற்றம் ஏற்படும். வீட்டை நன்றாக சுத்தம் செய்து நறுமண வாசனை வரும்படி வைத்துக் கொள்ளுங்க. கோரமாக இருக்கும் தெய்வங்களின் போட்டோவை வைக்கக்கூடாது. அவ்வாறு செய்வதும் தவறு. அவர்களை சாந்தப்படுத்துவது என்பது மிக கடினமான ஒன்றாக இருக்கும். நீங்கள் சிலை வழிபாட்டை வீட்டில் அனுமதிக்காதீங்க. வீடுகளில் சிலை இருக்கக்கூடாது. அமாவாசை அன்று உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று விளக்கு எண்ணெய் ஊற்றி 2 மண் விளக்கு ஏற்றி ஒரு எலுமிச்சம்பழத்தை கோவிலில் இருக்கக்கூடிய சூலாயுதத்தில் குத்தி வைத்து உங்கள் குலதெய்வத்தை வழிபாடு செய்தால் நமது நீண்ட நாட்களாக நினைத்து வந்த நியாயமான கோரிக்கைகள் நிறைவேறும். உங்களுடைய பிரச்சனைகளுக்கு விரைவில் தீர்வு ஏற்படும். இந்த வழிபாடு தொடர்ந்து செய்து வருவது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி குலதெய்வ வழிபாட்டை முக்கியம் என்று சொல்வதற்கு காரணமும் இருக்குங்க. ஒருவரினுடைய குலதெய்வம் மட்டுமே அவர்களுக்கு நன்மை செய்யும். வேறு தெய்வங்களை நீங்கள் வணங்கினாலும் குலதெய்வம் வழியாக மட்டுமே அனைத்தும் கிடைக்கும் என்பது பல ஆன்மீக வழிகளில் முயற்சி செய்து பார்த்து சொல்லும் மகான்கள் சொல்கின்ற உண்மை அப்படின்னு சொல்லலாம். நாம் அனுபவிக்கக்கூடிய எல்லா பலன்களும் நாமும் நம்முடைய முன்னோர்களும் செய்த புண்ணியத்தின் அடிப்படையிலேயே கிடைக்குது. ஜாதகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தோஷங்களையும் பித்ரு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் காவல் தெய்வங்களான உங்களுடைய குலதெய்வம் தீர்க்கும். ஒருவரின் சந்தோஷமான சுபிக்ஷமான வாழ்க்கைக்கு குலதெய்வ ஆராதனையும் பித்ருக்களினுடைய ஆசையும் மிக முக்கியமான ஒன்று. குலதெய்வத்தை யார் ஒருவர் விடாமல் தொடர்ந்து வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு வேண்டும் வரம் எல்லாம் கிடைக்கும். ஒருவர் எவ்வளவு பூஜைகள் செய்தாலும் எத்தனை பரிகாரங்கள் செய்தாலும் குலதெய்வ அனுக்கிரகம் இல்லை அப்படின்னா எந்த தெய்வ அனுக்கிரகமும் இல்லை அப்படின்னும் குலதெய்வ வழிபாடு கோடி தெய்வ வழிபாடு என்றும் சொல்லப்படுது. பல தெய்வங்களை வழிபாடு செய்து வரலாம். ஆனால் அந்த தெய்வங்கள் குலதெய்வங்களுக்கு ஈடாகாது. அவை இஷ்ட தெய்வங்கள் அல்லது இஷ்ட தெய்வதைகள் எனப்படும். இஷ்ட தெய்வமும் குலதெய்வத்திற்கு அடுத்துதான். மற்ற தெய்வங்களும் குலதெய்வத்தின் அனுமதி பெற்றே அருளினை வழங்க முடியும். உங்களுடைய குலதெய்வத்தின் கோவிலுக்கு அடிக்கடி இயன்ற போது செல்லுங்க. அடிக்கடி செல்ல முடியாதவர்கள் உங்கள் வீட்டிலேயே குலதெய்வ படத்தை அலங்கரித்து பாரம்பரிய வழக்கமான படையலை வைத்து மனமுருக வழிபாடு செய்யலாம். பெண்கள் மட்டும் 2 குலதெய்வங்களை வணங்குவாங்க. திருமணத்திற்கு முன் பிறந்த வீட்டின் குலதெய்வத்தை வணங்குறாங்க. பின்பு திருமணம் முடிந்தவுடன் கணவரின் வீட்டில் இருக்கக்கூடிய குலதெய்வத்தை வணங்க ஆரம்பிக்கிறாங்க. அதன் பிறகு பிறந்த வீட்டின் குலதெய்வத்தை வணங்குவது கிடையாது. ஆனால் பிறந்த வீட்டின் குலதெய்வத்திற்கு வருடத்திற்கு ஒரு முறை வழிபாடு செய்து வந்தால் புகுந்த வீட்டில் எந்த பிரச்சனையையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் தங்களுக்கு கிடைக்கும். குலதெய்வ வழிபாட்டை எவர் ஒருவர் ஒழுங்காக செய்து கொண்டு வருகிறார்களோ அவர்களை எந்த கிரகமும் ஒன்றும் செய்துவிட முடியாது. நவ கிரகங்களும் துணை நிற்கும். குலதெய்வத்திற்கும் அப்படி ஒரு சக்தி இருக்கிறது. ஒவ்வொருவருக்கும் தெய்வங்கள் மாறலாம், ஆனால் அதனுடைய சக்தி ஒரே அளவிலேயே இருக்கும்.